சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனியா? ஆமாங்க, கிட்டத்தட்ட வந்துருச்சு. இன்னும் ஒரு 8 மாசத்துல சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனி வரப்போகுது. இப்பவே 7ஆம் இடத்துல இருந்து சனி பகவான் எக்கச்சக்கமான பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருக்காரு. இது போதாதுன்னு அஷ்டமத்து சனி வர வருது. இந்த அஷ்டமத்து சனி எந்த மாதிரி சிம்ம ராசிக்கு ஆக்ட் பண்ணும்? கிட்டத்தட்ட ஒரு 8 மாதங்கள் இன்னும் இருந்தா கூட இந்த 8 மாதங்கள்ல நம்ம அஷ்டமத்து சனிக்காக எடுக்க வேண்டிய ப்ரீகாஷன்ஸ், அதாவது முன்னெச்சரிக்கைகள் என்னலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோல டீட்டெயில்டாக பார்க்க போறோம். நல்ல ஒரு தெளிவான ஒரு வியூ கிடைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல புரிதல் இருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கு உண்டான டைம் ஸ்டாம்ப் அப்படிங்கிறதையும் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். சொன்னபடியே காலபுருஷ தத்துவத்துக்கு 5வது ராசியாக வரக்கூடிய சிம்ம ராசிக்கு வரக்கூடிய 2025 மார்ச் 29ஆம் தேதி நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியில 8ஆம் இடத்துக்கு சனி பகவான் வரப்போறாருங்க. அதாவது அஷ்டமத்து சனியா வருது. கிட்டத்தட்ட இது எல்லாருக்கும் வர்றது தான். இப்போ கடகராசிக்காரர்கள் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அடுத்தது நீங்க, அடுத்தது கன்னிராசி. ஸோ எல்லா ராசிகளுக்கும் வரக்கூடிய ஒரு நிலை தான். ஆனா இது என்னவோ ஒரு உள்ளூர ஒரு பயத்தையும் ஒரு பதட்டத்தையும் ஏற்படுத்தி விடுறதை நம்மளால வந்து மறுக்க முடியாது. ஏன்னா இப்போ கடகராசிக்காரர்கள் படுற கஷ்டத்தை நம்ம சிம்மராசி பார்க்கும்போது டெஃபினட்டாக அடுத்து நம்ம தானே அப்படிங்கிற மாதிரியான இது. இப்போ டீச்சர்கிட்ட அடி வாங்க போகும்போது நமக்கு முன்னாடி இருக்கிற பையன் அடி வாங்கும்போது நமக்கு ஒரு பதட்டம் ஏற்படும் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் தான் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும். ஆனாலும் சில விதிவிலக்குகள் இருக்கு. அந்த விதிவிலக்குகள் மற்றும் இந்த அஷ்டமத்து சனி உங்களை அணுகாத வண்ணம், அதாவது அந்த பிரச்சனைகள் தெரியாத வண்ணம் நம்ம எப்படி சமாளிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு சில அறிவுறுத்தல்களையும் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். அதுல முதல்ல இந்த அஷ்டமத்து சனி எப்படி ஆக்ட் பண்ணுது. இது மொத்தம் 2.5 வருடங்க. இந்த அஷ்டமத்து சனியை நீங்க வந்து பாத்தீங்கன்னா 2.5 வருடம், அதாவது 2025 மார்ச் மாசத்திலிருந்து 2027 நவம்பர் கிட்ட அந்த அஷ்டமத்து சனி அப்படிங்கிறது முடியுது. இதை நீங்க 3 பாகமா நீங்க முதல்ல பிரிக்கணும். ஸோ அதுக்கு தான் அந்த அட்டவணை. இதுல ஒரு சார்ட் மாதிரி போட்டிருக்கோம். அது ஆக்சுவலாக அட்டவணை இல்லை, சார்ட் மாதிரி. சிம்மம் அஷ்டமத்து சனி உங்களோட தீய பலன்கள் ஒவ்வொரு 10 மாதத்துக்கும் எப்படி ஆக்ட் பண்ணுது, எப்படி குறையுது அப்படிங்கிறதா இது வந்து இல்லஸ்ட்ரேட் பண்ணுது. ஸோ பாருங்க, 2025 ஏப்ரல், அதாவது மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி ஆரம்பிக்குது, அந்த அஷ்டமத்து சனி ஆரம்பிக்குது. அப்படிங்கும்போது 25 ஏப்ரல்ல இருந்து 2026 ஜனவரி வரைக்கும் உள்ள முதல் 10 மாதங்கள் தான் நீங்க மிக மிக கவனமாக இருக்கணும். 100% அந்த அஷ்டமத்து சனியோட பிரச்சனைகள் இருக்கும். இந்த தீய பலன்கள் கூட நமக்கு நல்ல தசாபுத்திகள் நடந்துச்சுன்னா அந்த தீய பலன்களும் பெருசா நம்மளை பாதிக்காதுங்கிறதையும் மனசுல வச்சுக்கோங்க. இதை நம்ம வந்து கடைசி பார்ப்போம், அந்த தசையின் அடிப்படையில் எப்படி பலன்கள் பார்க்கறது அப்படிங்கிறத. இந்த இல்லஸ்ட்ரேஷன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது இந்த அஷ்டமத்து சனி மொத்தம் 30 மாதங்கள், அதாவது 2.5 வருடத்தை நீங்க வந்து அப்படியே மாதங்களா மாத்தினீங்கன்னா மொத்தம் 30 மாதங்கள் வரும். ஒரு தோராயமா, அதாவது இதுல அதிசாரம், வக்ரம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். கிட்டத்தட்ட நமக்கு வந்து 32 33 மாதங்கள் வரும். சரிங்களா, லாஜிக்கலா பார்க்கும்போது. ஆனா 30 மாதங்கள் நம்ம கணக்கு எடுத்துக்கிட்டோம்னு வைங்களேன், முதல் 10 மாதங்கள் வீரியம் அதிகமாகவும், ரெண்டாவது 10 மாதம் அதை விட குறைவாகவும், மூணாவது 10 மாதம் பெருசாக நமக்கு தெரியாது. அதுதான் உண்மை. அது 50%ங்கிறது நான் வந்து அந்த இல்லஸ்ட்ரேஷனுக்காக போட்டிருக்கேன். மூணாவது 10 மாதம் நமக்கு வந்து விடுதலையை கொடுக்கக்கூடிய காலகட்டம், போகும்போது நல்லதை செஞ்சுட்டு போகக்கூடிய காலகட்டம். இதுல வந்து நம்ம நட்சத்திரத்தையும் இணைக்கலாம். இப்போ வந்து மீன ராசிக்கு அவர் வந்து சனி பகவான் போறாருன்னு சொன்னா அதுதான் அஷ்டமத்து சனின்னு நம்ம சொன்னோம். அந்த அஷ்டமத்து சனி போகக்கூடிய அந்த மீன ராசிங்கிறதே பொதுவாக குருவோட ராசி. ஸோ குருவோட ராசிங்கிறது இயல்பாவே நல்லதை செய்யக்கூடிய ராசி. அதுலேயும் நீங்க தப்பிக்கிறீங்க பாருங்க. அதனால அஷ்டமத்து சனின்னு தயவு செஞ்சு பயப்பட வேண்டாம். இதுக்கு நிறைய விதிவிலக்குகள் இருக்கு. அதே மாதிரி இந்த முதல் ஒரு வருடம் மட்டும் யாரா இருந்தாலும் அவங்கள கொஞ்சம் படுத்த தான் செய்யும். ரொம்ப வீரியமா அவங்கள அட்டாக் பண்ணுவார். ஸோ அந்த ஒரு வருஷம் மட்டும் என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத சொல்றேன். அந்த முதல் 10 மாதங்கள் நடக்கக்கூடிய தீய பலன்களை தாங்கிக்கிறதுக்கு நம்ம என்ன ப்ரிப்பரேஷன்ஸ், என்ன தயார்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு தான் அந்த 8 மாதங்கள். ஸோ இப்போ நம்ம வந்து ஜூலை ஆகஸ்ட்ல பேசிட்டு இருக்கிறோம். இதுல இருந்து கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 8-9 மாதங்கள் இருக்கு. அப்போ அந்த 8-9 மாதங்களை சரியா பயன்படுத்திக்கணும். முதல்ல இந்த அஷ்டமத்து சனி கொடுக்கக்கூடிய பலனே வந்து பாத்தீங்கன்னா இவரோட பார்வையை நீங்க கவனிச்சு பாருங்களேன். சனி பகவானுக்கு மொத்தம் 3 பார்வை இருக்கு. 8ஆம் இடத்துல இருக்கிறாருன்னா அவர் 3ஆம் பார்வையா 10ஆம் இடத்தை பார்ப்பாரு. தொழில் ஸ்தானத்தை பார்த்து தொழிலை கெடுப்பார். அப்புறம் 8ஆம் இடத்துல இருந்து 7ஆம் பார்வையா 2ஆம் இடத்தை பார்ப்பாரு, தனஸ்தானத்தை கெடுப்பார். அப்புறம் 8ஆம் இடத்துல இருந்து தன்னோட 10வது பார்வையா 3ஆம் இடத்தை பார்ப்பார். ஸோ அதாவது உங்களோட முயற்சி ஸ்தானத்தை பார்ப்பார். அப்போ பாருங்க, நம்மளோட தொழில், தனம், முயற்சி இந்த மூணுமே முழுக்க முழுக்க ஒரு மனிதனை லாக் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த அஷ்டமத்து சனி. அதனால தான் எல்லாரும் அஷ்டமத்து சனி அஷ்டமத்து சனி பயப்படுறோம். இதுக்கு காரணம்லாம் இல்லாம இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த 8-9 மாதங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த மூணுலையுமே ஃபோக்கஸ் பண்ணி எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாத அளவுக்கு நம்ம அதை ப்ரிசர்வ் பண்ணி வச்சிடணும். தொழில் வேலையில பெருசா ரிஸ்க் எடுக்கக்கூடாது. இந்த 8-9 மாதங்கள் இருக்கிறத ப்ரிசர்வ் பண்ணிக்கணும். நிறைய பேர் பண்ற தப்பு அதுதான். அதாவது அஷ்டமத்து சனியில அவங்க கஷ்டப்படுறதுக்கு அதுக்கு ஒரு 6 மாசம், இந்த 7 மாசம் இந்த மாதிரி இந்த ஜூலை ஜூன்லயே புதிய தொழில் தொடங்குவாங்க, புதுசா ஏதாவது கடன் வாங்குவாங்க, பெருசா ரிஸ்க் எடுப்பாங்க. அப்போ தானே அந்த நேரத்தில் போய் கஷ்டப்பட முடியும். புரியுதுங்களா நான் சொல்றது? அதுதான் இங்க விஷயமே. ஸோ அதனால இப்போ இருந்தே நீங்க அதுக்கான கவனம் செலுத்த ஆரம்பிச்சிடணும். ஏன்னா அஷ்டமத்து சனிங்கிறது ஒரு நாள்ல நமக்கு தீய பலனையோ அல்லது குரு பயிற்சி நல்ல இடத்துக்கு வராருன்னா ஒரு நாள்லே நல்ல பலன்களையோ கொடுக்காது. அதுக்கு எப்போவோ நம்ம செஞ்ச ஒரு காரணத்தோட விளைவு தான் இப்போ காரியமா மாறும். ஸோ அதனால இப்பவே நீங்க புரிஞ்சுக்கோங்க, இந்த நேரத்துல இருந்தே நம்ம அந்த அஷ்டமத்து சனி வந்துட்டுங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி நம்ம ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிக்கணும். முதல்ல செய்ய வேண்டியது பெருசா ரிஸ்க் எடுக்காதீங்க, இருக்கிற பொருளாதாரத்தை காப்பாத்திக்கோங்க. தொழில் பண்றவங்களுக்கு டெய்லி ரிஸ்க் இருக்கும், நான் அதை வந்து பெருசா சொல்லலை. ஆனாலும் நம்மளோட கைக்கு மீறின விஷயங்கள், பெரிய அளவுக்கு கடன் வாங்குறது, பெரிய அளவுக்கு முயற்சி பண்றது, முழுமையா ஒருத்தரை நம்பி ஒரு இடத்துல விட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி வேலையிலையும் சரிதான், வேலையிலையும் நிறைய பிரச்சனைகள்லாம் இப்பவே ஆரம்பிச்சிருக்கும். அந்த பிரச்சனைகள் இயல்பு தான். நம்மளை வந்து மோல்டு பண்றதுக்கு இது வந்து வரக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படிங்கிறத மனசுல வச்சுட்டு பொறுமையா அந்த வேலையை காப்பாத்துறதுல நம்ம வந்து அதிக அக்கறை காட்டணும். ஏன்னா இந்த நேரத்தில் வேலை போனால் திரும்ப கிடைக்காது. அடுத்த ஒரு 15-16 மாதங்கள் கிட்டத்தட்ட நம்ம சொன்னோம் இல்லைங்களா, முதல் 10 மாதங்கள் நமக்கு வேலை போனுச்சுன்னா கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கடினமாக இருக்கும். சிம்ம ராசிக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா சனி வந்து சிம்ம ராசிக்கு எதிரி. அவர் போகிற இடம் குருவோட வீடான மீனராசியாக இருக்கிறதுனால கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் அதை மட்டும் நம்ம நம்பிட்டு இருக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட பலவீனங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குது அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி அதை சரி செய்ய பார்க்கணும். பொருளாதாரம் எங்கெங்கெல்லாம் பொருளாதாரம் இருக்குது, எங்கெல்லாம் கடன் கொடுத்துருக்கோம், கடன் வாங்கியிருக்கோம், முடிஞ்ச அளவுக்கு கடன்களை அடைச்சிருங்க. அதே மாதிரி புதிய கடன்கள் வாங்காதீங்க. ரொம்ப முடியாத பட்சத்தில் மட்டும்தான் வாங்கணுமே தவிர தேவையில்லாத கடன்கள், இந்த இப்போ கார் வாங்குறது, வீட்டு லோன் எடுக்கிறது, வீட்டு லோன் கூட பரவாயில்ல, இப்போ அது வந்து சகஜமாயிருச்சு. கார் மாத்துறது, பைக் மாத்துறது, சரிங்களா? தேவையில்லாத கடன்கள், இந்த அப்ளையன்சஸ்ல போயிட்டு கடன் வாங்குறது. அப்ளையன்சஸ் வேணும்னா சேர்த்து வச்சு வாங்கலாம், தப்பு கிடையாது. அதுக்கு போய் கடன் வாங்கணுமா? ஐஃபோனுக்கு கடன் வாங்குறது, வீட்டுக்கு தேவையான ஒரு ஜாமானுக்கு கடன் வாங்குறது, இதெல்லாம் வந்து உண்மையிலே எல்லாருமே தவிர்க்கணும். ஆனால் நம்ம வந்து அதை தவிர்க்க மாட்டேங்கிறோம். அந்த ஒரு டிலேடு கிராட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது நமக்குள்ள அது ப்ராக்டிஸ் பண்ணாதான் வரும். அந்த டிலேடு கிராட்டிஃபிகேஷன் தான் அந்த நேரத்தில் ரொம்ப அதிகமாக தேவை சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும். பளிச்சுன்னு பார்த்தோன்னே இதை வாங்கிடணும் அப்படிங்கிற அந்த ஆசை தான் இந்த அஷ்டமத்து சனிக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இப்போவே எனக்கு நடந்துடணும், இந்த எண்ணமும் அஷ்டமத்து சனியில் பாதகத்தை விளைவிக்கும். நம்ம இப்போவே நடந்துடணும்னா அதுக்கு நம்ம ஒரு விலை கொடுக்க வேண்டியிருக்கும். ஒன்று அதிகமான பணம் கொடுத்து அதை வரவழைப்போம், இல்லைன்னா கடன் வாங்குவோம், இல்லை ரிஸ்க் எடுப்போம். இது எல்லாமே தவறு தான். அந்த டிலேடு கிராட்டிஃபிகேஷன் அது மட்டும்தான். டிலேடு கிராட்டிஃபிகேஷன்னா கொஞ்சம் லேட்டாக கிடைச்சா பரவாயில்ல எனக்கு அப்படிங்கிறத அந்த மனசில் வச்சுக்கிறது தான் இந்த அஷ்டமத்து சனியோட பாடம். ஸோ அதனால இந்த 8 மாதங்கள் ரொம்ப குரூஷியல் ப்ரிப்பரேஷனுக்கு. முதல் ஒரு வருடம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு ஹெல்த்தில் கவனம் செலுத்திட்டு வந்தாலே போதும். அது எப்படியோ நமக்கு புயல் காற்று அடிக்க தான் செய்யும், சரிங்களா? புயல் காற்றுல என்ன பண்ணுவோம், அமைதியாக உட்காந்துருக்கணும். புயல் கடக்கிற வரைக்கும் அமைதியாக உட்காந்துருப்போம். நம்மளோட அன்றாட வேலைகளை பார்த்துட்டு சின்ன சின்ன நடைமுறை சிக்கல்கள் இருக்கும், சின்ன சின்ன ஃபேமிலியில் சின்ன சின்ன ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து வந்து போகும். அதெல்லாம் நீட்டாக சமாளிச்சுட்டு அப்படியே கடந்து போயிடலாம். இங்கே தான் வந்து தசாபுத்தி வருது. யாரெல்லாம் எந்த தசை நடக்கிறவங்கலாம் ஈஸியாக சமாளிப்பீங்க, யார் ரொம்ப கஷ்டப்படுவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இப்போ வந்து குரு தசையோ வளர்பிறை சந்திரன் தசையோ நடக்கிறவங்க ஓரளவுக்கு ஈஸியாக சமாளிச்சிருவீங்க. அதுலேயும் சில பேர் நம்ம வந்து கன்சல்டேஷனில் பேசும்போது நிறைய பேர் கேட்பாங்க, எனக்கு குரு தசை தான் நடக்குது, நீங்கள் சொன்ன மாதிரி நல்ல இடத்துல தான் இருந்து நடக்குது, ஆனால் எனக்கு நான் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறேன், ஈவன் அஷ்டமத்து சனி ஏழரை சனி இதில் கஷ்டப்பட்டு தான் இருக்கேன் அப்படின்னா அவங்களுக்கு லக்னம் கெட்டு இருக்குது. அந்த ஜாதகத்தை வாங்கி பார்த்தீங்கன்னா லக்னத்தில் ராகு இருப்பார், லக்னத்தில் சனி இருப்பார். ஸோ இந்த மாதிரி நிறைய காம்பினேஷன் இருக்குது ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும். அதனால இந்த சிங்கிள் ஒரு விதியில பலன் இருக்குது அப்படின்ட்டு யார்ட்டையும் நீங்கள் ஏமாந்துறாதீங்க தயவு செஞ்சு. ஸோ அதனால இந்த தசாபுத்தி கூட ஒரு அடிஷ்னல் தான், சரிங்களா? அடிஷ்னல் ஒரு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு ஃபேவருக்காக அதை வச்சிருக்கோம். ஆனால் தசாபுத்தி வந்து மேக்ஸிமம் நமக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத குறிச்சிரும். ஆனால் அது இருக்கிற இடம், பார்க்கிற பார்வை, இதுக்கப்புறம் அதை அனுபவிக்கக்கூடிய நபரோட வலிமை, அதாவது லக்னாதிபதியோட வலிமை அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல பார்த்தாகணும். இதெல்லாம் இருக்கட்டும், நம்ம அதெல்லாம் போட்டு குழப்ப வேண்டாம். இப்போதைக்கு இந்த 8 மாதங்கள் நம்ம ப்ரிப்பரேஷன் மோட்ல இருக்கணும். அடுத்த ஒரு 10 மாதங்கள் அமைதியாக காத்திருக்கணும். அதாவது அஷ்டமத்து சனியோட முதல் 10 மாதங்கள், அதை தான் அந்த இடத்துல சொல்ல வரேன். இதுக்கு நம்ம செஞ்சுட்டு வர வேண்டிய பரிகாரங்கள் எதுவும் இருக்குதா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. ஆனால் அந்த பரிகாரங்கள் ஒட்டுமொத்தமாக நம்மளோட துன்பங்களை குறைக்கவே குறைக்காது. பரிகாரங்கள் நம்மளோட எனர்ஜியை அதிகப்படுத்தும், நம்மளோட என்டியூரன்ஸை அதிகப்படுத்தும், நம்மளை வலிமைப்படுத்தும். ஸோ இதுதான் துன்பங்களை குறைக்காது, துன்பங்களை வந்து நம்மளை அனுபவிக்க விடாமல் தடுக்காது. எல்லாம் நடக்கும், ஆனால் அதை அனுபவிக்கிறதுக்கு உண்டான ஸ்ட்ரென்த்தை உருவாக்கும். இதுதான் பரிகாரத்தோட வேலை. இந்த அஷ்டமத்து சனிக்கு இப்போ இருந்தே நம்ம பண்ணிட்டு வர வேண்டிய பரிகாரங்கள் அப்படிங்கிறது, இப்போ இந்த குரு தசை, வளர்பிறை சந்திர தசை, சூரிய தசை, செவ்வாய் தசைலாம் நடக்கிறவங்க வந்து சிவ வழிபாடாக பண்ணிட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு இப்போவே சிவன் கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிருங்க. முடிஞ்ச அளவுக்கு சிவ வழிபாடு பண்ணுங்க. பௌர்ணமி விரதம் இருங்க. குறிப்பாக அண்ணாமலையார் கிரிவலம் போகிறதும் ரொம்ப ரொம்ப விசேஷம். பொதுவாகவே இந்த சிம்மராசி சிம்ம லக்னம் பிறந்தீங்கனாலே கிரிவலம் போகிறத கட்டாயம் ஆக்கிருங்க. உங்க வாழ்க்கையில் ஒரு அன்றாட வாடிக்கை ஆக்கிருங்க. அதே மாதிரி மற்ற தசை நடக்கிறவங்க, இப்போ ராகு தசை, சனி தசை, இந்த மாதிரியான கொஞ்சம் டார்க்கான கிரகங்களோட தசை நடந்துட்டு இருந்துச்சுன்னா உங்களுக்கான பரிகாரம் டெய்லி சீக்கிரம் எழ பாருங்க. 4 மணி 5 மணிக்கு எந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் பண்ண பாருங்க. ஏன்னா இந்த ராகு சனி இந்த கிரகங்கள்லாம் வந்து டார்க்கான கிரகங்கள். ஆனால் நீங்க பிறந்திருக்குது ஒரு லைட்டான ஒரு ராசியில, அதாவது லைட்னா இந்த இடத்துல நான் சொல்றது ஒளியை சொல்றேன். ஒளி மிகுந்த ஒரு ராசியில பிறந்து நம்ம அந்த டார்க்கான திசைகளை எதிர்கொள்ளும் போது நம்மளோட அந்த ஸ்பாவம் மாறிடுது. லேட்டாக தூங்குறது, லேட்டாக எந்திக்கிறது, சரியான உணவு பழக்கம் இல்லாதது, இந்த மாதிரியான அந்த ராகு சனி அப்படியே இழுத்துட்டு போயிடுவாங்க. நம்ம யாரு, நம்ம என்ன, அதெல்லாம் நம்ம மறந்துருப்போம் இந்த ராகு சனி தசையில். ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த ராகு சனி தசையில் இருக்கிறவங்க அல்லது புத்தியில் இருக்கிறவங்க முடிஞ்ச அளவுக்கு காலையில் எந்திக்க பாருங்க. சூரிய நமஸ்காரம் கண்டிப்பாக பண்ணணும், மஸ்ட். அந்த லைட் உள்ள ஒளியை வந்து நீங்கள் அதிகப்படுத்தணும். அதுதான் அந்த தசையின் அடிப்படையில் நம்ம செஞ்சுட்டு வர வேண்டிய பரிகாரங்கள். இது போக அடுத்த ஒரு 3 வருஷத்துக்குமே உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை ஒரு 10 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், இல்லை வஸ்திர தானம் பண்ணலாம், ஏதாவது ஒரு தானம் சனிக்கிழமை தோறும் பண்ணிட்டு வாங்க. ஸோ இந்த 3 தான் பரிகாரம். உங்களோட குலதெய்வ வழிபாடும் பண்ணிட்டு வரலாம். மற்றபடி உங்களோட தசையின் அடிப்படையில் சொன்ன பரிகாரமே ரொம்ப சூட்சமமான கரெக்டான பரிகாரம் தான். அதை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கனாலே போதும். இதுதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களோட சிம்ம ராசி ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி யாரும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும். இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.